வாங்க எல்லாருக்கும் காலை வணக்கம். சூப்பராக கருவேப்பிலை சாதம் செய்யலாம் பாருங்கள். அதுக்கு தேவையானது மிளகு ஒரு ரெண்டு ஸ்பூனு, மிளகு ரெண்டு ஸ்பூனு, சீரகம் ரெண்டு ஸ்பூனு, பூண்டு ஒரு இருபது பல், கடலப்பருப்பு ஒரு நாலு ஸ்பூனு, துவரம்பருப்பு ஒரு ஒரு ஐம்பது கிராம், காஞ்ச மிளகா ஒரு ஐம்பது கிராமு. கருவேப்பிலை நல்லா அலசி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சூப்பராக செய்யலாம் வாங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். சீரகம், மிளகு, கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, காஞ்ச மிளகாய். பூண்டை உரித்து அதுக்கப்புறம் எண்ணெயில் அப்படியே பரட்டிக்கலாம். தாளிக்குள்ளங்க தீயாத வறுத்துக்கணும். அப்படியே பொன்னிறமாக நல்லா கலர் வர வரைக்கும் வறுத்துக்கணும். பச்சை எடுத்திங்கன்னா நல்லா இருக்காது, தீஞ்சிருச்சுன்னா நல்லா இருக்காது. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. நிறையா பார்க்குறீங்க, எல்லாருக்கும் நன்றி. வாங்க சூப்பராக இது எல்லாத்துக்கும் நல்லது, கண்ணுக்கு நல்லது, முடி கொட்டாது, உடம்புக்கு நல்லது, பாடி ஹீட்டை குறைக்கும், இரும்பு சத்து அதிகம் கருவேப்பிலையில். அதனால நீங்கள் அடிக்கடிக்கு மாதம் இதை வந்து பசங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு கொடுத்தமிச்சா அவ்வளோ நல்லது. இப்போ நான் பசங்களுக்கு தான் செஞ்சிட்ருக்கிறேன் மதிய சாப்பாட்டுக்கு. வாங்க சூப்பராக செய்யலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். அதை அனல் ஸ்லோவாக வச்சு வருங்க. ரொம்ப இதை வச்சோம்னா பருப்பு நல்லா வறுபடாது, தீஞ்சிடும். சூப்பராக வறுத்தாச்சு பாருங்க. நல்லா நல்லா அலசி காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ போட்டுக்கலாம். லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா ரெண்டு புடி இது கண்ணுக்கு அவ்வளோ நல்லது. கருவேப்பிலை எல்லாத்துக்குமே நல்லது. நல்லா இந்த பச்சை மாறாது மொறு மொறுன்னு வறுத்துக்கோங்க.
நல்லா ஸ்லோவாக வச்சு நல்லா அந்த பச்சையே மாறக்கூடாது, நல்லா மொறு மொறு மொறுன்னு வரும். நல்லா புரிஞ்சு பாருங்க, பச்சை மாறாத இந்த அளவுக்கு வறுத்துக்கணும். நல்லா வறுத்துட்டு இதில் கொட்டிக்கலாம். எல்லாம் ஆற வச்சு நல்லா பொடி பண்ணிக்கலாம். பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா ஆற வச்சுக்கலாம். இது நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு நல்லா பொடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பூண்டெல்லாம் உரித்து ஒரு தாளிப்பு பண்ணி சாதம் இது சாதத்தை ஆற வச்சு அதை எப்படி செய்யறதுன்னு அடுத்தது பார்க்கலாம் வாங்க. நல்லா ஆறிடுச்சு. இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் சாதத்துக்கு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ பொடிக்கு மட்டும் ஒரே ஒரு ஸ்பூன் உப்பு. நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாம். ஓகே, சூப்பராக கொஞ்சம் சொர சொரன்னு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இப்படி ரெடி ஆயிடுச்சு சாதம். இப்போ அதை ஆற வச்சு எப்படி பொடி போட்டு செய்ய கருவேப்பிலை சாதம் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பொடி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து போட்டுட்டு நம்ம ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா மாத கணக்காக வச்சு கூட வேணுங்குள்ள அவசரத்துக்கு எடுத்து ரெண்டு ஸ்பூன் போட்டு கலக்கி குழந்தைங்களுக்கு ஸ்கூல் டைமுன்னா கொடுத்துடலாம். அப்போ தான் அந்த சா எண்ணெய் கொஞ்சம் நல்லா அதிகமாக ஊற்றிக்கோங்க.
ஊற்றியாச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு நல்லா போடுங்க, அப்போ தான் அந்த வாயில் மாட்டி சாப்பிடக்குள்ள நல்லாயிருக்கும். பூண்டு பாருங்க, அப்படியே அந்த எண்ணெயிலே வதங்கட்டும். நல்லா பூண்டு வதங்கணும். ஒரே ஒரு சிட்டிகை பெருங்காயம், நிறைய போட்டுறாங்க, ஒரே ஒரு சிட்டிகை. இந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆ ஒருத்தர் சாப்பிட்ற மாதிரி தான் செய்கிறேன் நான். அவ்வளோதான். ஒரு விசில் அதிகமாக விட்டுட்டு நீங்கள் ஒரு விசில் கம்மியாக விட்டு நல்லா வித விதையாக எடுங்க. இப்போ ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி ரெண்டே ஸ்பூன் போடுங்க போதும். அவ்வளோதான். சால்ட்டு தூள் போட்டுக்கலாம். பத்தலைன்னா போட்டுக்கோங்க. செம்ம சூப்பராக இருக்கும்.
நல்லா எண்ணெய் நிறைய ஊற்றிட்டிங்கன்னா மதியம் வரைக்கும் சாப்பிட்ற வரைக்கும் அந்த எண்ணெயில் சாதம் காயாத நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அதுதான் எண்ணெய் நிறைய. இதுக்கு சைடிஷ் வந்து உருளைக்கிழங்கு வறுத்து வச்சுக்கலாம், இல்லைன்னா வத்தல் வறுத்து வச்சு சாப்பிட்லாம். செம்ம சூப்பராக இருக்கும். நான் உருளைக்கிழங்கு செய்ய போகிறேன் இப்போது. நம்ம சாதத்துக்கு உருளைக்கிழங்கு வறுக்கிறோம் பாருங்க. இப்போது அரிசி மாவு கொஞ்சம், கார்ன்ஃப்ளவர் மாவு, மிளகாத்தூள், நம்ம குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூனு, உப்பு கொ உப்புத்தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம். இப்படி இப்போ வர வரன்னு பரட்டி உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டேன். எண்ணெய் நிறைய ஊற்றிட்டேன் பாருங்க. மீன் வறுக்கிற மாதிரி டைம் அப்படியே மீன் மாதிரியே இருக்கும் சாப்பிட்டிங்கன்னா, மீன் வறுவல் மாதிரியே. ஆ அப்படி வச்சுட்டு செம்மையாக இருக்கும் சாப்பாடு. நம்ம தாளிக்கிறோம் இல்லைங்களா, பூண்டு, கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பெல்லாம் போட்டு, அப்போது இந்த வேர்க்கடலையும் அதோடையே போட்டு வறுத்து கொட்டணும். நான் வேர்க்கடலை இல்லைன்னு விட்டுட்டேன், அப்புறம் பார்த்தா கொஞ்சம் இருக்குது. அதனால சரி சாதத்தில் போட்டுக்கலாம். இது வேர்க்கடலை போட்டால் நம்ம வாயில் மாட்டி சாப்பிடக்குள்ள செம்ம சூப்பராக இருக்கும். ஆறிடுச்சு சாதம். இந்த பூண்டு வேர்க்கடலை செம்ம சூப்பராக இருக்கும். நல்லா இதாகிடுச்சு பாருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன், எடுத்துடலாம். கருவேப்பிள்ளை சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். சைடிஷ் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். ஸ்கூலுக்கு பிள்ளைங்கள்லேருந்து நீ பெரியவங்க வரைக்கும், ஆஃபீஸ் போகிறவங்க ஸ்கூல் போகிறவங்க வரைக்கும் எடுத்துக்கலாம். இது கெடவே கெடாது, செம்ம சூப்பராக இருக்கும். சைடிஷ் பாருங்கள், இது மாதிரியே வறுத்து பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு ஆவி விட்டு கட் பண்ணி மேல் தோலெல்லாம் உருளைக்கிழங்கு சீவி எடுத்துட்டு, டைம் ஆயிடுச்சு அதனால் போட முடியல. மேல் தோல் எடுத்துட்டு நீங்கள் எவ்வளோ உங்களுக்கு என்ன மாடலாக அது இது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ரெண்டு வச்சாலும் குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. பெரியவங்கள்லேருந்து சீவி எடுத்து ஒரே ஒரு ஆவி கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு ஆவி வேக விட்டு தண்ணி வடிகட்டிட்டு, நிறைய வேக விட்டுறாதீங்க, உருளைக்கிழங்கு சத்து போயிடும். ஒரே ஒரு ஆவி விட்டு வேக வச்சுட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி மசாலா போட்டு பரட்டி எடுத்துட்டா சூப்பராக.